செஞ்சிலேருந்து மேல்மருவத்தூர் போகிற வழியில் லெஃப்ட் எடுத்திங்கன்னா ஒரு சந்து இருக்குது. அது 300 மீட்டர் தள்ளி இந்த கோவில் இருக்குது. அங்கே இருக்குது பார்த்தீங்களா? அப்படின்னு தான் நாங்கள் இங்கே வந்தோம். சங்கராபரணி ஆற்றங்கரை ஓரம் இருக்கிற இந்த கோவில் 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்டது. ராஜா தேசிங் இருந்த வரைக்கும் திருவிழா நடந்திருக்கு. ஆட்டம் பாட்டம்னு சந்தோஷமா இருந்த அவங்க வாழ்க்கையில திடீரென ஒரு நாள் ஆற்காட்டு நவாப்பு ஜெய்சிங் ராஜாவிடம் சண்டையிட்டு இங்கு இருக்கும் செல்வங்களை கொள்ளையடித்தார்கள். கோவிலை உடைத்தார்கள், சிற்பங்களை உடைத்தார்கள். ஒரு சில சிற்பங்களை ஆற்றில் தூக்கி எறிந்தார்கள். இத்தனை நாச வேலைகளையும் செய்தார்கள். பல நூறு ஆண்டுகளாக இந்த கோவில் பாழடைந்தே இருந்தது. கோவிலை உனக்கு எனக்கு என்று சொந்தம் கொண்டாட நினைத்தார்கள். கிறிஸ்துக்கள் இங்கு வந்து ஜெபம் செய்தார்கள். பேச்சுவார்த்தைக்கு பிறகு கோவில் சரி செய்து பூஜைகள் நடக்கிறது. இதுதான் அந்த சங்கராபரணி ஆற்றங்கரை. இது வந்து ஆறு மாதிரியே இல்லை, குளம் மாதிரி தான். இந்த ஆறு ரொம்ப அழகாக இருக்குது, ஆனால் அசுத்தமாக இருக்குது. என்ன செய்ய, நம்ம தான் ஆறை பராமரிக்கணும். ஆனால் மனுஷங்கெல்லாம் இந்த ஆற்றுல குப்பையை கொட்டி இந்த ஆற்றையே அசுத்தம் பண்ணுறாங்க. இதை போல் மண்டபம் ரெண்டு பக்கமும் இருக்குது. இப்போ நான் எங்கே போகிறேன்னா, தோ இருக்கு பார்த்தீங்களா, அந்த கிணத்துக்கு தான் நான் போகிறேன். வாங்க, எப்படி இருக்கு பார்க்கலாம். கிணறு. இது எல்லாமே செங்கலாலே கட்டப்பட்டது. அந்த ஆத்தோட கொஞ்சம் ஆழம் கம்மியாக தான் இருக்குது, ஆனாலும் தண்ணி இருக்குது. இதுதான் பெரிய கோபுரம். ஆனால் பாதி தான் இருக்குது. இப்படியே கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா நான் சொன்ன கோவில் இதுதான். நல்லா இருக்கா? கோதண்டராமன் சுவாமி கோவில்.
ராமன்.
எது எப்படியோ இருப்பதை நம்புங்கள். எல்லோரிடமும் அன்பு செய்யுங்கள். நான் உங்களிடம் இருந்து விடை பெறுவது உங்கள் ஜான்சி. பாய்.